அந்த தீபம் ஏற்றபோது தான் அங்க அங்கே போறவங்களெல்லாம் கைது செய்து ஒரு அராஜக போக்கை முன்னேற்ற முன்னேற்றக்கழக அரசாங்கமும் அங்க இருக்கிற காவல்துறையும் மக்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுத்துக்கொண்டு கொண்டிருக்கிறார்கள் தி இஸ் இஸ் ஓ சுடி தி தீபம் காத்திய தீபம் அ டாப் ஆஃப் தி Supuruni Temple of Tirupuram -Gundram, Tirupuram Gundram near Madurai. Whether the recognized official Hindu religious sentiment board representative or some miscreants just now, just uh, they wanted to create some problems, they went to the court and got a judgment from the RSS judge. How can he cast a person on judge? Serious matter, Balaji. This will lead to unnecessary trouble. Remark is withdrawn. This remark is deleted, and this is objectionable. This is deleted. We, we cannot label any honourable judge of the country like that in any way, in any form. We the honourable judge himself has considered that he belongs to a particular. Uh, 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 okay, uh, sir. Communal class is being ignited by a particular party. who is ruling it is ruling in this government of india tirupuram kundrathala thimuka arasaangam anga makkala வழிபடுறதுக்கு தடுத்து இருக்கிறாங்க ஹை கோர்ட் கொடுத்த பிறகு கூட ஹை கோர்ட் ஆடுற தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடு காவல்துறையும் மதிக்காம அங்க வந்து போக இருந்த மக்களை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க அங்க வந்து அவர்களுடைய வழிபாட்டு உரிமை அதற்கு பிறகு மிக மதுரை உயர் நீதிமன்றத்தினுடைய பெல்ட் ஆர்டர் போட்ட பிறகு கொண்டு போயிட்டு அவங்க தீபம் ஏற்ற சொன்னாங்க ஆனால் அந்த தீபம் ஏத்த விதமா தடுத்து அங்க போறவங்க எல்லாம் கைது செய்து ஒரு அராஜக போக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அங்க இருக்கிற காவல்துறையும் வழிபாட்டு தடுத்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் சார் என்று வந்து அந்த ஸ்டேட்டில் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் அதை விட்டுட்டு இங்கே வந்து இது வந்து அரசாங்கம் இங்கே வந்து நம்மளுடைய ஹவுஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணும் ஹவுஸை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டியது மட்டும்தான் அவர் சில ஒரே செயலாக கண்டிஸ் அவர்கள் அரசாங்கம் அவர்களும் சட்டத்தின் படி அரசாங்கம் உயர்நீதிமன்றத்துக்கு தேவை மதிக்க வேண்டும்